நீங்கள் எங்களுக்காக இப்போ ஜெபம் பண்ணிக்கோங்க பாஸ்டர். இப்போ எதற்காக நீங்கள் போகிறீங்க? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்காக ஊழியக்காரன் நல்லா பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தின்னுட்டு தூங்குவீங்க. வா வாழ்க்கை நல்லா புரிஞ்சுக்கோ. ஊழியக்காரனை எதற்காக நம்பக்கூடாது நம்பக்கூடாதுன்றதுக்கு தெளிவான ஒரு எக்ஸாம்பிளையும் காட்டுறேன். உன்னுடைய வாழ்க்கை நீ இயேசு எப்படி சொல்கிறாரோ அப்படி வாழு. அப்போ தான் உனக்கு அத்தாரிட்டியாக நீ செய்கிறத செய்வ. இயேசு எனக்கு இதை சொன்னார், நான் செஞ்சேன்னு. ஒருவேளை இது இயேசு சொல்லியிருப்பாரோ, அந்த டவுட்டே வரக்கூடாது. ஆயிரம் தடவை கிதியோன் மாதிரி யோசிக்கலாம். பட் அதை நீ செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதில் உனக்கு லிட்டரலாக டவுட்டே வரக்கூடாதுன்னா நீ இயேசுவிடத்தில் நீ வார்த்தையை பெற்றுக்கணும். நீ சும்மா தின்னுட்டு தூங்குவ. ஊழியக்காரன் உனக்கு பாஸ்டிங் போட்டு ஆ பிரதர் அப்படியாக ஆண்டவர் ஜெபித்து என்ன சொன்னார் எனக்கு, என்னுடைய மகளுக்கு இந்த திருமணம் ஓகேவா, நீ ஜெபம் பண்ணுவான். பெத்த பிள்ளைக்கு திருமணத்துக்கு நீ ஜெபம் பண்ணாம தீர்க்கதரிசியை தேடி போடுறியா? வசனம் தெளிவாக சொல்லுகிறது, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஆனால் வசனம் தெளிவாக சொல்றது, இயேசுட்ட குற்றம் கண்டுபிடிக்கிறவன் வந்து சொல்லுவான், இந்த மோசஸ் வந்து ஒரு லா கொடுத்துருக்கிறாரு, ம தள்ளுதல் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளி விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறான். ஆனால் வசனம் தெளிவாக சொல்லும், ஆதி முதல் அப்படி இல்லை, மோசே உன் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தம் அப்படி சொன்னான்னு வசனம் சொல்லுகிறது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மோசேவே ஜனங்களுடைய இருதயத்திற்கு ஏற்றபடி வசனத்தை கொடுத்து ஆதியில இருந்த லாவ நல்லா இது என்ன தம்பி எனக்கு புரியல நீங்கன்னா, ஆதியில ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். பட் மோச என்ன செய்யறாரு, கீழே உள்ளவன் இருதயத்திற்கு ஏற்றபடி ஒரு லா கொடுக்குறாரு. என்னது? தள்ளுதல் சீட்டை கொடுத்து தள்ளு. மனுஷன் இருதயத்திற்கு ஏற்ற பிரசங்கம். வசனம் தெளிவா சொல்லும், ஜீவனை காக்க ஏதுவல்லாத நியாய பிரமாணம். நான் கொடுத்த ஒரு வார்த்தையில ஒரு வார்த்தையை கூட்டவும் செய்யாத குறைக்கவும் செய்யாதன்னு எதற்காக இயேசுவானவர் சொல்லுகிறாரு? வேஸ்டா போயிடும். புரிஞ்சுட்டா? ஸோ நீங்கள் ஊழியக்காரன் நம்பாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த டிசிஷன் ஏ டு Z ஊழியக்காரன் சப்போஸ் ஊழியக்காரன் மூலமாகவோ தீர்க்கதரிசிகள் மூலமாகவோ உங்களுக்கு அது சொல்லுனாலும் ஒரு வார்த்தை நீ கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. இயேசுவானவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை தைரியமாக செய்யுங்க. ஓகேவா?